திருச்சி காந்தி மார்க்கெட்டுக்கு வந்துட்டா போதுங்க, நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை பொருளையும் ஒரே இடத்துல வாங்கிட முடியும். குறிப்பாக அரிசி, பருப்பு, மளிகை ஜாமான், காய்கறி, பழம், பூவகை, இது மட்டும் இல்லாமல் மீன் முதற்கொண்டு ஒரே இடத்துல வாங்கலாம். மீன் கருவாடு வாங்குறதுக்கு காந்தி மார்க்கெட்டோட பின்னாடி தனி இடமே ஒதுக்கப்பட்டு வியாபாரம் அப்படின்றது படுஜோராக நடந்துச்சு. ஆனால் அந்த கட்டடம் ரொம்ப பழுதடைஞ்சு இருந்ததுனால அசம்பாவிதம் எதுவும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு நினச்ச நம்ம மாநகராட்சி நிர்வாகம் அந்த மீன் மார்க்கெட்டை இடிச்சிட்டு புதுசாக கட்டுறதுக்கு முடிவு செஞ்சாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா பழைய மார்க்கெட் கட்டடம் இடிச்சிட்டு புதுசாக மீன் மற்றும் இறைச்சி மார்க்கெட் கட்டுறதுக்கு 13 கோடியே 49 லட்சத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே நவீன முறையில் குளிர்சாதன வசதியோட கூடிய 25,000 சதுர அடியில் இந்த புது மீன் மார்க்கெட் அப்படின்றது கட்டப்பட்டிருக்கு. ரெண்டு தளங்களோட கட்டப்பட்ட இந்த மீன் மார்க்கெட்டோட முதல் தளத்தில் வணிகர்கள் வாடிக்கையாளர்களுக்கும், இரண்டாவது தளத்தில் குளிர்சாதன வசதியோட பெரிய அளவில் மொத்த வியாபாரம் நடக்கிறதுக்கும் கட்டப்பட்டிருக்கு. இங்க மொத்தம் சுமார் 148 கடைகள் இருக்கு. வாகனங்கள் நிறுத்துறதுக்காக தனி பார்க்கிங் வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மீன் மார்க்கெட்டோட புது கட்டடத்தை அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi ரெண்டு பேரும் சேர்ந்து பொதுமக்களோட பயன்பாட்டுக்காக திறந்து வச்சாங்க. அன்னைக்கு திறந்து வச்சதோட சரிங்க, இன்னும் இந்த கட்டடம் அப்படின்றது பொதுமக்கள் வியாபாரிகளோட முழு பயன்பாட்டுக்கு இன்னும் கொண்டு வரப்படல. காந்தி மார்க்கெட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற தற்காலிக இடத்துல தான் மீன் மார்க்கெட் அப்படின்றது செயல்பட்டு வருது. இந்த புது வணிக வளாகத்துக்கு போறதுக்கு ஆர்வமாக இருந்தாலும் இன்னும் மீன் மற்றும் இறைச்சி அங்காடி வணிக வளாகம் பயன்பாட்டுக்கு வராததால இங்க தற்காலிக இடத்துலயே கடை மேய்ச்சி கஷ்டப்படுறாங்க வியாபாரிகள் எல்லாம். அதனால புதுசா கட்டப்பட்ட அந்த மீன் மார்க்கெட்டை சீக்கிரமா பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.